அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இணை வைப்பில் இருந்து பாதுகாப்பு. ரப்பி ஜஅல் ஹாஸல் பலத ஆமினன் வஜ்னுப்னி வபனிய அன் நஅபுதல் அஸ்லாம். என் இறைவனே, மக்கா என்னும் இவ்வுரையை பாதுகாப்பு அளிப்பதாக ஆக்குவாயாக. என்னையும் என் வழித்தோன்றல்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் தூரமாக்குவாயாக என இப்ராஹிம் கூறியதை நினைவூட்டுவீராக. அல்லாஹ்விடமே பிரார்த்தனை. உதுஉ ரப்பி அஸா அல்லா அகூன பிதுஆஇ ரப்பி ஷகியா. என் இறைவனிடமே பிரார்த்திப்பேன். என் இறைவனிடமே பிரார்த்திப்பதில் பாக்கியம் மிகுந்தவனாக ஆக மாட்டேன் என்று இப்ராஹிம் கூறினார். இறைமாண்பு. ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி வமா நுக்லின் வமா யக்ஃபா அலல்லாஹி மின் ஷைஇன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா. எங்கள் இறைவனே, நாங்கள் மறைப்பதையும் பகிரங்கப்படுத்துவதையும் நீயே அறிவாய். பூமியிலோ வானத்திலோ எந்த ஒன்றுமே அல்லாஹ்வை விட்டும் மறையாது. தொழுகைக்காக. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. என் இறைவனே, என்னையும் என் வழித்தோன்றல்களையும் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் இறைவனே, எனது பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.